நீலகிரி மாவட்டம் உதகை JSS மருந்தாக்கியல் கல்லூரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் லயன்ஸ் கிளப் சார்பாக விண்வெளி இந்தியா என்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் கலந்து கொண்டு மாணவர்களிடம் சந்திராயன் 3 எவ்வாறு உருவாக்கப்பட்டது, சந்திராயன் 3 செயற்கைக்கோள் லேண்டர் மற்றும் ரோவரின் செயல்பாடுகள் குறித்து மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்களின் அறிவியல் சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளித்து மாணவ மாணவிகளிடம் உரையாடினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்ரோ சார்பில் தகவல் தொடர்பு, வானிலை மற்றும் GPRS, செவ்வாய் கிரகம் ஆகியவற்றை ஆய்வு செய்ய செயற்கைக்கோள்கள் விண்ணுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. அறிவியல் சார்ந்த செயற்கைக்கோள்கள் விண்ணுக்கு அனுப்பப்பட்டு வருவதால் இவற்றின் மூலம் பெறப்படும் தகவல்கள் மக்களின் வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு பயனுள்ளதாக அமைந்து வருகிறது. சந்திராயன் 3 செயற்கைக்கோள், லேண்டர் மற்றும் ரோவர் அடங்கியது. தற்போது அதன் ஆயுட்காலம் முடிவடைந்து விட்டது. இந்த செயற்கைக்கோள் விண்ணிற்கு செலுத்தப்பட்டதன் நோக்கம் முழுமையாக நிறைவேறியுள்ளது. இத்திட்டத்தின் மற்றொரு சாதனையாக லேண்டர் எந்த இடத்தில் தரையிறக்கப்பட்டதோ அந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு அதே இன்ஜின் மூலம் கொண்டு செல்லப்பட்டு தரையிறக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆர்பிட்டர் நிலவின் சுற்றுவட்ட பாதையில் இருந்து மீண்டும் பூமிக்கு கொண்டு வரப்பட்டது. இதிலிருந்து பெறப்படும் தகவல்கள் பிற திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா, JSS கல்லூரியின் முதல்வர் தனபால், லயன்ஸ் கிளப் ஆளுநர் ஜெயசேகரன், இஸ்ரோ துணை திட்ட அலுவலர் லியோ ஜாக்சன், இஸ்ரோவின் முன்னாள் அறிவியலார் போஜராஜ், லயன்ஸ் கிளப்பின் நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, டெரன்ஸ் ராஜேஷ், கிஷோர், மனோகர், ரவி உட்பட பல்வேறு பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
இது ஊட்டியில் வந்து இந்த ப்ரோக்ராம்க்காக போஜ்ராஜ் சாரும் மிஸ்டர் லியோவும் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள், ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல், இவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும். நம்ம ஸ்பேஸில் என்ன பண்ணுறோம், சந்திராயன் 3 என்ன பண்ணியிருக்கோம், அதை பற்றி ஷேர் பண்ணுறதுக்காக நான் இந்த ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கேன். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த ஸ்கூலில் படிக்கணும்னு இம்பார்ட்டன்ட் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நானும் படித்தேன். நல்லா படிக்கணும், நல்லா புரிஞ்சு படிக்கணும். நம்ம பண்ணுறதை வந்து 100% ஈடுபாடோடு பண்ணணும். தென் டிசிப்ளின் ரொம்ப important, consistent effort important. Life வந்து ஒன் லூனார் டே உங்களுக்கு தெரியும், லேண்டர் அண்ட் ரோவர் அதோட லைஃப் முடிஞ்சிருச்சு. நம்ம என்ன இலக்குக்காக போனோமோ, ஒன்று land safe and soft landing, அப்புறம் சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நம்ம லேண்டரில் ரோவரில் இருந்ததெல்லாம் ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன் லூனார் டே முடிஞ்சிச்சு, அதோட லைஃபும் முடிஞ்சிச்சு. And beyond the life also, beyond the mission objective, நம்ம வந்து ஹாப் ஆன் எக்ஸ்பெரிமெண்ட்னு ஒன்று பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா லேண்டர் வந்து எந்த இடத்துல தர இறங்குச்சோ அதே இன்ஜினை யூஸ் பண்ணி கொஞ்சம் எலிவேட் பண்ணி வேற ஒரு இடத்துல லேண்ட் பண்ணோம், கொஞ்சம் தள்ளி லேண்ட் பண்ணோம். அது one of the very very new and Innovative way of doing that. So அதுவும் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். நெக்ஸ்ட்டு ப்ரொபல்ஷன் மாடியூல் வந்து ஆர்பிட் மூணு ஆர்பிட் பண்ணியிருந்ததை வந்து நம்ம அர்த்துக்கு கொண்டு வந்திருக்கோம். அது வந்து என்னென்னா, பின்னாடி வந்து ஃப்யூச்சர் சாம்பிள் ரிட்டர்ன் மிஷனுக்குலாம் வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனாக அது இருக்கும். அதுவும் வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். மூணோட ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து திரும்பவும் ஏர்த்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் போயிட்டுருக்கு. ப்ரொபல்ஷன் மாடியூல் இன்னும் வந்து லைஃப் இருக்காது, 3 மந்த்ஸ் லைஃப். ஆனால் 3 மந்த்ஸ்க்கு மேலேயே இன்னும் ஒரு சயின்டிஃபிக் பேலோட ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அது நல்லா ஒர்க் ஆகிட்டுருக்கு. லேண்டர் அண்ட் ரோவர் வந்து ஒன் லூனார் டே லைஃப் முடிஞ்சிருச்சு. நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ரிமோட் சென்சிங் சேட்டலைட், அதோட அப்ளிகேஷன் வந்து cartographic application, natural resource management, oceanography studies, அது இல்லாமல் வந்து கம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸ்னு இருக்குது. அது வந்து DTH related satellites, telemedicine, tele education. So இன்னொன்று வந்து நேவிகேஷன் ரிலேட்டட் சேட்டலைட்ஸ். அது வந்து நேவிகேஷன் கொடுக்குறது நம்ம இந்தியன் ஜோனுக்கு எப்படி ஜிபிஎஸ் க்ளோனாஸ் இருக்கோ அந்த மாதிரி. அதுக்கு இல்லாமல் சயின்ஸ் ரிலேட்டடு சேட்டலைட்ஸ் லைக் இப்போ சந்திரயான் 1, 2, 3, இப்போ மாம், மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன், இந்த ஆஸ்ட்ரோசாட், இந்த மாதிரியான மிஷன்ஸ், ஆதித்யா L1. So இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது நமக்கு. எல்லாத்துலேயும் வந்து நம்ம ஷைன் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஒர்க், நல்லா ஸ்பேஸ்லேருந்து நம்ம நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம் காமன் மேன் கூட.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.